உன் மனம் ஏங்கும் உறவிடமிருந்து உனக்கான நல்ல செய்தி தருவதற்காக இந்த வாராகி நான் உன்னிடத்தில் வந்திருக்கும் போது நீ வேறு எங்கே அலைந்து கொண்டு இருக்கின்றாய்? உன் வாழ்க்கை துணையை உன்னிடத்திலே சேர்த்து வைத்து உனக்கான வெற்றியின் விடியலை புதியதொரு பயணமாக ஆரம்பிக்க வந்திருக்கும் போது உன் வாழ்க்கை பயணம் என்னாகுமோ ஏதாகுமோ என்று நிலை தடுமாறாதே. என் பிள்ளையே, என் முன்னே எரிந்து கொண்டிருக்கும் விளக்கை போலத்தான் உன் வாழ்க்கை நிலையை ஜொலிக்க வைக்கப் போகிறேன். தாமதமாகிக் கொண்டு இருக்கின்றதோ தாமதமாகிக் கொண்டு இருக்கின்றதோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். தரமானதாக மாற்றுவதற்கு இந்த வாராகி வாராகி நல்ல நாளை தேர்ந்தெடுத்து இப்பொழுது உன்னை தேடி வந்துவிட்டேன். நீ நினைத்த காரியம் நினைத்த மாதிரி தான் இங்கு நடக்கப் போகிறது. எந்த ஒரு விஷயத்தையும் நீ என்னை எண்ணத்தில் வைத்து கொண்டு தானே, என்னை எண்ணத்தில் வைத்து கொண்டு தானே நீ சிந்தனை செய்து கொண்டு அங்கு நீ வெற்றி வாகை சூடுவதற்காக முன்னேற்ற பாதைக்கு சென்று கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது அதில் இருக்கின்ற இடையூறுகளை நினைத்து ஏன் தங்க பிள்ளையே உன் மனம் வருத்தம் அடைந்து கொண்டே இருக்கின்றாய்? உன் மனம் வருத்தம் அடைவது இங்கு தேவையில்லாத ஒன்றாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றது. எத்தனை விஷயமாக இருந்தாலும் உன் வெற்றிக்கான நேரத்தையும் காலத்தையும் நான் தருவதற்கு வந்திருக்கும் போது நீ வேண்டாம் என்று சொல்லி விடாதே. இந்த தாயானவள் உன் கனவை நிஜமாக்க வந்திருக்கும் போது உன் வெற்றியின் பிடிவாதம் இங்கு ஜெயித்து விட்டது. உன் பிடித்த உறவிடமிருந்து உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த தாயை வந்து கொண்டு இருக்கும் போது நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. உன் தோல்வியை தோற்று போகின்ற அளவிற்கு உன் முயற்சியே அங்கு நீ முன்னெடுத்து சென்று கொண்டு இரு. உன் முன்னேற்றத்தை பாதையை யார் தடுப்பதாக இருந்தாலும் சரி, நீ நம்பிக்கையோடு செயல்படு. உனக்கான பாதையை நான் உன்னிடத்தில் தருவதற்கு வந்திருக்கும் போது இனி எல்லாமே என் விருப்பப்படி உனக்கு ஜெயமாகத்தான் அமையும். எனக்கு எல்லாம் நல்லது நடக்குமா என்ற சந்தேகத்தை நீ தூக்கி தூர எறிந்து விட்டு வா. எப்பொழுதும் மனதைரியமாகும் துணிச்சலாகவும் நீ இருந்தால்தான் உன் வெற்றி உன்னை தேடி வரும். தானாகவே உனக்கு நல்லதை செய்வதற்கு இந்த தாயே துணை கொண்டு வந்திருக்கும் போது நீ யாரும் இல்லை என்று எண்ணிக்கொள்ளாதே. உன்னை துரோகத்தால் மூழ்கடித்தவர்களை பற்றியும் ஏமாற்றத்தால் உன் நேரத்தை வீணடித்தவர்களை பற்றியும் நீ எண்ணிக்கொண்டு இருக்காதே. உன் மனம் வருந்திக் கொண்டு இருப்பதற்கு இங்கு என்ன நடந்தாகிவிட்டது? மீண்டும் மீண்டும் உனக்கான செயலை செய்வதற்கு நான் உனக்கு நல்லதை மட்டும்தான் இங்கு தந்து கொண்டு இருக்கின்றேன். என் தங்கமே, உன்னை பாரமாக்கி விடுவேனோ என்று உன் மனதை நீயாகவே இங்கு பாரமாக்கி கொள்ளாதே. என் தங்க பிள்ளையே, உன்னை மட்டுமே சந்திக்க நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். வந்திருக்கும் இந்த வாராகி எப்பொழுதும் நீ விட்டு விடாதே. என் நாமத்தை மட்டுமே எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்கும் என் பிள்ளையே, உனக்கு நல்லதை செய்வதற்குத்தான் இந்த வாராகி உனக்கு துணையாக நான் வந்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்தை நான் கொண்டு வந்து மிக பெரும் வெற்றியை பரிசளிக்க வந்திருக்கும் போது நீ யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நினைத்து நினைத்து உன் மனம் வருந்தி கொண்டு இருக்காதே. நடக்க இருக்கும் நல்லதை மட்டுமே நினைவில் கொள். நடக்க இருக்கும் சந்தோஷத்தை நினைத்து மட்டுமே மகிழ்ச்சி கொள். உனக்கு வெற்றியை பரிசளிக்க இந்த தாயே உனக்கு துணையாக இருந்து கொண்டு இருக்கும் போது நீ ஓடுகின்ற தண்ணீராகவே இருந்து கொண்டு இரு. என் பிள்ளையை, பாதை அடைத்து விட்டது என்று நினைத்து கொண்டு இருக்காதே. அந்த பாதையின் மறுபக்கம் உன்னை நான் இங்கு நல்லதொரு தீர்வை நோக்கித்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். உன்னை துரோகத்தால் மூழ்கடித்தவர்களை பற்றி எண்ணி எண்ணி மனம் வருந்தி கொண்டு இருப்பதை விட நடக்கப் போகும் நல்ல விஷயத்தை இந்த தாய் தான் தந்து கொண்டு இருக்கின்றாள் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. நீ யாரை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கின்றாய்? இழந்து போனவரை பற்றியும் கடந்து போனவரை பற்றியுமா? என் பிள்ளையை, இழந்து போனவரையும் கடந்து போனவரையும் நான் இங்கு பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். இனி கலக்கம் கொள்ள வேண்டாம், நீ கவலை கொள்ளவும் வேண்டாம். நடக்கப் போகும் நல்லதற்கு நானே உனக்கு உறுதிமொழி ஏற்றுக்கொண்டு இருக்கும்போது என் சத்தியத்தின் பிடியிலிருந்து உன்னை நான் காப்பாற்ற வந்து இருக்கும் போது நீ எதற்காக மனம் வருத்தமடைந்து கொண்டு இருக்கின்றாய்? பெற்ற பிள்ளைக்கு கஷ்டம் என்ற உடனே தன் பிள்ளை அழைக்கும் வரை இந்த தாய் காத்திருப்பாளா என இல்லைதானே. என் பிள்ளை அழைக்காமலே நான் உனக்கு என்ன தேவையோ நான் உனக்கானதை செய்து தருவதற்காக பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். நல்ல நேரத்தை பார்த்து நீ கண்ணோக்கி கொண்டு இருக்கின்றாய். அந்த நல்ல நேரத்தை உருவாக்கி தான் இந்த வாராகி நான் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னை கஷ்டமான சூழ்நிலையில் சிக்க வைத்து விட்டு இப்பொழுது அமைதி காத்து கொள்கிறேனோ என்று எண்ண வேண்டாம். இந்த அமைதியான நேரத்திலும் உன்னை நிதானப்படுத்திக் கொள்வதற்குத்தான் இந்த மனப்பக்குவத்தை உனக்கு தருவதற்காக வந்து இருக்கின்றேன். உன் சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. கஷ்டமோ நஷ்டமோ இன்பமோ துன்பமோ எல்லாவற்றையும் கடந்து வருவதற்கு தானே இந்த வாராகி துணை இருக்கிறாள் என்பதை மட்டும் நினைவில் கொள். என்னை மறவாமல் உன் கண்ணீரை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டாயே, அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே. என்னிடம் நீ முதலில் வடித்த கண்ணீருக்கே விடை கிடைக்கவில்லையே, அடுத்தடுத்து கஷ்டத்தையும் கவலையும் மட்டும்தான் தந்து கொண்டு இருக்கின்றாயோ என்று எண்ணி விடாதே. என் தங்கமே, உனக்கு நன்மையை செய்யாமல் நான் வேறு யாருக்கு நன்மையை செய்வேன் என்று எண்ணிக்கொள்கிறாய். சில விஷயங்கள் உனக்கு புரியாமல் இருந்து கொண்டு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அந்த புரியாத புதிருக்கெல்லாம் இங்கு விடை கிடைக்காமல் இருந்து கொண்டு இருக்கின்றதே என்று நீ எண்ணிக்கொண்டு இருக்கின்றாய். உன் விடையை நானே நேரடியாக உனக்கு தர வந்து இருக்கும் போது எதற்காக உன் சூழ்நிலைகளை பார்த்து நீயாகவே இங்கு உன்னை மேலும் மேலும் வருத்தி கொண்டு இருக்கின்றாய்? உன்னை நீ வருத்தி கொண்டு இருப்பதால் இங்கு ஒன்றுமே நடக்கப் போவதில்லை. என் பிள்ளையே, உனக்கு கஷ்டத்தின் பிடியிலிருந்தும் உன்னை கவலையின் பிடியிலிருந்தும் காப்பாற்றிக் கொள்வதற்கு உனக்கு நல்லதொரு வழித்துணையாக வருவதற்குத்தான் இந்த வாராகி நான் உனக்கு துணையாக வந்து கொண்டு இருக்கின்றேன். நடப்பது யாவையும் பார்த்து நீ பயமோ அச்சமோ கொள்ள வேண்டாம். எல்லா நிலையையும் என் பிள்ளை எனக்காக தாங்கி வந்து விட்டார்கள். இனி வெற்றியை தருவதுதான் இங்கு பாக்கியாக இருந்து கொண்டு இருக்கின்றது. எனக்காக என் தாய் என்ன செய்ய போகிறாள் என்று காத்து கொண்டு இருக்கும் என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் வெளிச்சத்தை தருவதற்காக நான் இப்பொழுது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். நடக்க இருக்கும் விஷயத்தை நானே உனக்காக தர காத்திருக்கும் போது நீ எதற்காக தங்கமே உன் மனதை நீ வருத்தி கொள்கிறாய்? எல்லா நிலையும் இப்படியே தான் கண்ணீரோடு காத்திருக்க வேண்டுமா என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். இந்த காத்திருப்புக்கான பலனை தருவதற்கு இந்த வாராகியே நான் உன்னை தேடி வந்து விட்டேன். உன்னை உன் துன்பத்திலிருந்து காப்பாற்றி நீ கேட்ட இன்பத்தோடு நீ கேட்ட வெகுமதியோடு நான் உனக்காகவே வந்திருக்கும் போது பொய்யாக பழகியவர்களை நினைத்து எல்லாம் நீ மனம் வருந்தி கொண்டு இருக்காதே. உண்மையாக பழகி சில பேர் உன்னை ஏமாற்றி கொண்டு இருக்கின்றார்களோ என்று எண்ணிக்கொள்ளாதே. அத்தனை விஷயத்தையும் தாங்கி பிடித்து கம்பீரமாக நீ வெற்றியின் பிடியில் இருந்து உனக்கான ஸ்பரிசத்தை அனுபவிக்கத்தான் போகிறாய். அப்போது உன்னை யாரெல்லாம் தரம் தாழ்த்தினார்களோ, உன்னை யாரெல்லாம் விட்டு விலகி சென்றார்களோ, அவர்களிலிருந்து உன்னை பார்த்து வியக்கும் வண்ணத்தை தான் இந்த தாய் உனக்கு உருவாக்கப் போகிறேன். என் பிள்ளைகளை, உனக்கு நல்லதை செய்வதற்குத்தான் உன் அன்னையானவள் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என்ன நடந்தாலும் உன் தாய் உன் கூட இருப்பதை மட்டும் நீ மறந்தும் மறுத்தும் விடாதே. காற்றில் அடித்த பலூன் தான் இங்கு மேலே பறந்து கொண்டு இருக்கும். அது உனக்கு நன்றாகவே தெரியும் அல்லவா? ஆனால் அதில் காற்று இல்லை எனில் கீழே விழுந்து விடுகிறது. நீ அப்படி இருக்க வேண்டாம் என்று தான் சொல்கிறேன். என் கண்ணே, நீ எப்படி இருந்தாலும் உன் பிரச்சனைகளை தாண்டி வாழத்தான் போகிறாய். அதன் பிறகு எதற்காக தேவையற்ற எண்ணங்களை மனதில் சுமந்து கொண்டு நீயாகவே இங்கு உன்னை தரம் தாழ்த்தி கொள்கிறாய். போராட்டம் நிறைந்த உன் வாழ்க்கையில் உனக்கு வெற்றியை தருவதற்காகத்தான் உன் தாய் வந்து கொண்டு இருக்கின்றேன். உனக்கு நல்லதை செய்வதற்கும் வெற்றியின் தருணத்தை தருவதற்கும் தான் உனக்கு நான் இங்கு வந்து கொண்டு இருக்கும் போது எதற்காக உன்னை நீ மனம் வருத்தி கொண்டு இருக்கின்றாய்? நடப்பது யாவும் நல்லதுக்கே என்று எடுத்துக்கொள். நினைத்தது தான் உனக்கு பலிக்கும். ஓம் வராகி தாயே போற்றி.